Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும். இன்றைக்கி பசங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸுன்னா புதினா மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். அதேமாரி நம்ம எங்கேயாச்சும் வெளியே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற மாரி இருந்தால் இந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம ஃப்ளேவராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஒரு 1.25 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே 2 ஸ்பூன் தனியா, ஒரு 5-6 பாதாம் போட்டுக்கோங்க. காரம் வந்து ரொம்ப தூக்கலாக தெரியாது, டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கணும். அதுக்காக தான் இப்போ சேர்த்துருக்கோம். ஒரு பக்கம் வந்து அரிசி கழுவி போட்டாச்சு. சாதத்துக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த வாணலியை நல்லா வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் புதினா மிளகு சாதமும் உருளைக்கிழங்கு மிளகு வறுவலும் ரெண்டு காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். வாணலியை நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கும் போது சீக்கிரமாக வறுபட்டு வரும். இப்போ நம்மளுக்கு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பட்டு பட்டு பட்டுன்னு கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. சாதம் நல்லா பொங்கி வருது. இந்த வறுக்க போட்ட பொருளெல்லாம் நல்லா வறுபட்டுச்சுன்னா மணம் நல்லா இருக்கும். அந்த பாருங்கள், நல்லா புகஞ்சி வரும். அப்படியே விட்டிங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும் பட்டு பட்டுன்னு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மிளகுத்தூளும் வேணும், என்கிட்ட சுத்தமாக இல்லை. அதனால் இதே வாணலியில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வறுத்துட்டு மிக்சியில் போடும் போது நல்லா ஒரு பவுட்ராக வரும். நான் எப்போ மிளகு பவுட்ரு பண்ணாலும் இந்தமாரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிடுவேன். பண்ணும் போது மிக்சி ஜாரில் ஒட்டவும் ஒட்டாது, நல்லா பவுட்ரு ஆகி வரும். அதை எடுத்துருக்கோம், ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? சாதம் பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். அதுக்குள்ளேயே நம்ம உருளைக்கிழங்குக்கு ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே வந்து நான் மிளகை தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை தூள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் இந்த முறையெல்லாம் அடங்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம உருளைக்கிழங்க வதக்கி விட்டுடலாம். ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் சோம்பு, ஓகேவா? ஒரு 4 கருவேப்பிலை. அதுக்கப்புறம் இது போல் நீட் நீட்டாக கட் பண்ண உருளைக்கிழங்கு. எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா சீக்கிரத்துக்கு கருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மண் உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணுறது உருளைக்கிழங்கு உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உருளைக்கிழங்கு உடையாது. ஓகேவா? நம்ம சாதத்தை வடித்தாச்சு. புதினா வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து மிளகு போட்டிருக்கோம். ஒரு 3 பச்சை மிளகா, குட்டியாக இருக்கிற பச்சை மிளகா, ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா வந்து சட்டியும் வச்சுட்டேன் நான். ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வதங்குது. வதங்கிறதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துட்டோம். புதினா மிளகு சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, அரைச்சாச்சு. சூப்பராக மனம், அவ்வளோ மணமாக இருக்குது. மிளகுத்தூளும் அரைச்சி வச்சுட்டேன். தேவைப்பட்டால் நம்ம எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ரசத்துக்கு தனியாக நான் அரைச்சிப்பேன். இப்போ வந்து உருளைக்கிழங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்குன்னு தெரியுதா? நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு 2 செகண்ட் மட்டும் மூடி வச்சா போதும். உப்பு போட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்க மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் போட்டுடலாம். நான் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்க பாருங்க, கோபுரமாக ஒரு 3/4 ஸ்பூன் போதும். ஏன்னா பசங்க சாப்பிட்றதில்ல, அதனால தான். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. நீங்கள் பட்டை லவங்கம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், தேவைப்பட்டால் முந்திரி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன். இப்போ நல்லா பொரிஞ்சு வரும்போது இதில் சேர்த்துடலாம். நானே இப்போ முந்திரி சேர்க்கறதில்ல, ஏன்னா பசங்க சாப்பிட மாட்றாங்க. சும்மா கொடுத்தா கூட சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ பாதி பொரிஞ்சால் போதுங்க. பாருங்கள், பாதி கடலப்பருப்பு எல்லாமே பாதி ஃப்ரை பண்ணிவிட்டு ஆனியன் வந்து கொஞ்சமாக ஒரு 2 ஆனியன் மீடியம் சைஸ் நல்லா அப்படியே சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து பாதி தான் வதங்கணும். நான் பாருங்கள், நம்ம அரைச்சோம்ல, கொஞ்சமாக சாதத்தை எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு அப்படியே சுருளாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, இதிலே கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்து ஊற்றிக்கோங்க. உப்பு இப்போ சேர்க்க வேணாம். அதேமாரி புதினாவும் அரைக்கும் போது தாளிப்பு போடுறதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா இப்போ அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறம் வந்து புதினா ஃப்ளேவர் கூட சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் தட்டில் சாப்பாடு கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன்.
காரம் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? பசங்களுக்கு காலைல தோசை ஊற்றி கொடுக்கணும்னா வேணான்ட்டாங்க. மீன் குழம்பு இருந்ததா ஊற்றி தரேன்டானா வேணான்ட்டானுங்க. நேற்று மாங்காய் போட்டு சங்கரா மீன் குழம்பு வச்சேன், அது இருக்குது. அப்படி இருந்தாலும் சத்து மாவு கஞ்சினா அதுவும் வேணான்ட்டானுங்க. சரி, ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, அதை ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். 3 பழம் 100 ரூபான்னு வாங்கினேன், ஒயிட் கலர். ஃபஸ்ட்டு 4 பழம் 100 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது உடம்புக்கு, இதயத்துக்கு ரொம்ப நல்லதான். அதனால் இப்போ ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் போட்டுடலாம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ கட் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிட்டு அந்த எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் வேணான்னா அந்த பருப்பு மட்டும், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அது மட்டும் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுடுங்க. ஓகேவா? உருளைக்கிழங்கு அப்படியே சிம்மில் ரோஸ்ட் ஆகட்டும். நான் அதுக்குள்ளே ஜூஸ் போட்டு வந்துடுறேன். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். பிங்க்கு கிடச்சா கூட வாங்கலாம், பிங்க்கு கிடைக்கல. செம்மையாக இருக்குல்ல? இப்போ வந்து ரொம்ப ஈஸி தான் இதை ட்ராகன் ஃப்ரூட் கட் பண்ணுறது. இந்த ஸ்கின்னை மட்டும் 4 பக்கம் ஒரு கோடு போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உரிச்சாவே வந்துடும். இதில் வெறும் பால் சுகர் தான் போட போகிறோம். பசங்க குடிக்கிறது இல்லை. இது பாருங்கள், இப்படி எடுத்தாவே வந்துடும். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு போட்டு கொடுத்துடலாமா? இப்போ பழத்தை சேர்த்தாச்சு. சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமா, ஏன்னா இதில் வந்து புளிப்பும் எடுக்காது, டேஸ்ட்டே வந்து சப்புன்னு இருக்க மாரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சுகர் வந்து தூக்கலாக போட்டுக்கோங்க. பால் வந்து தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே பச்சை பாலை திக்காகவே சேர்த்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து இதை நைஸாக அரைச்சிட்டு வந்தோன்னா நான் வடிகட்டாமல் தான் கொடுப்பேன். இந்த விதையெல்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகேவா? அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு தான் நான் பால் சேர்க்க போகிறேன். ஓகேவா? லாஸ்ட்டாக வந்து ஒரு அடி அடிச்சுட்டு சேர்க்க போகிறேன். 1/2 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். அரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்லா வரும். இப்போ நம்ம தண்ணி பாலை ஊற்றிட்டு நம்ம சேர்க்கும் போது 1 2 அரையாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன்.
நான் பசும்பால் தான் வாங்குவேன். ஜூஸுக்கு மட்டும் கடையில் பால் வாங்கிப்பேன். ஏன்னா பசும்பால் ரொம்ப கவுச்சி அடிக்கிற மாரி இருக்கும். இது இப்போ 4 பழம் ஊற்றி போட்டிருக்கேன்ல, அதுக்கு 1/2 லிட்ரு பால் கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு பல்ஸில் வச்சு இப்போ அரைச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு டிராகன் பழம் ஜூஸு. கொடுத்துடலாமா பசங்களுக்கு? உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு இருக்குது. சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல இருக்குது. எப்படியும் குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கும் போது ஆறிடும். இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். நான் முக்கால்வாசி சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். காக்கா வேறு ஒரு பக்கம் கத்துது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, மிளகு பச்சை மிளகாலாம். ஓகேவா? மணி 7:30 ஆயிடுச்சு. சாப்பாடு கட்டுற வேலை தான். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு செய்யணும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் ராகி களி ஒரு உருண்டை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் மாப்பிள்ளை சம்பா மாவு இருக்குது, தோசை ஊற்றிக்கலாம் மீன் குழம்புக்கு. மத்தியானத்துக்கு வந்து பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை வறுக்கணும். பசங்களை ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ரெடி நம்ம செஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ சாதமும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடை கட்டிடலாம். முதல்ல காக்கா வேறு கத்திக்கிட்டே இருக்குது. பிஸ்கெட் மட்டும்தான் வச்சுருக்கோம். அவங்களுக்கு கொஞ்சம் சாதம் வச்சிடலாம். காக்காக்கு வச்சிடலாமா? இப்போ சாப்பாடு கட்டிட்டு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேவா? பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. சூப்பராக. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.